வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு ஒரு பயணம் போகப் போறோம். தென்னிந்தியாவின் பண்பாட்டுச் சிறப்பை ஆராயும் சுற்றுலாப் பயணிகள் இந்த கோயிலை தவறாமல் பார்க்கணும். திருப்போரூர் என்ற பெயர் புனிதப் போரின் இடம் என்பதை குறிக்கிறது. இப்போ இந்த கோயிலின் வரலாற்றைப் பற்றி பார்க்கலாம். திருப்போரூர் முருகன் கோயில் கந்தசுவாமி கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் போர்வீரனான முருகக் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பழமையான கோவிலின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது. ஐதீகத்தின்படி சிதம்பர சுவாமிகள் என்ற ஞானி இந்த புனித தலத்தை ஆசீர்வதித்ததாகவும் முருகப்பெருமான் அவரது கனவில் தோன்றி கோவில் நிறுவியதாகவும் கூறப்படுகிறது. முருகன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகன். புராணங்களின்படி முருகன் அரக்கன் சூரபத்மனை வதம் செய்த இடங்களில் இதுவும் ஒன்றாம். இந்த கோயிலின் கட்டிடக்கலையே கதைகளைச் சொல்கிறது. நுணுக்கமான சிற்பங்கள், வானுயர்ந்த கோபுரங்கள் எல்லாமே திராவிடக் கலை நேர்த்தியின் சாட்சியாக நிற்கிறது. இங்குள்ள ஒவ்வொரு கல்லும் பல நூற்றாண்டுகளாக இந்த கோயிலுக்கு வந்த எண்ணற்ற பக்தர்களின் பக்தி மற்றும் ஆன்மீக சக்தியை எதிரொலிப்பது போல் உள்ளது. இந்த கோயிலுக்கு போக திட்டமிடுபவர்களுக்கு நேரம் பார்த்து போவது முக்கியம். கோயிலில் நாள் முழுவதும் பல பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இப்போது முக்கிய பூஜை நேரங்களைப் பற்றி பேசலாம். கோவில் காலை 5:30 மணிக்கு திறக்கப்படுகிறது. முதல் பூஜை விஸ்வரூப தரிசனம் மற்றும் முக்கிய பூஜைகள் ரொம்பவே விசேஷமானவை. காலை 6 மணிக்கு உஷத்கால பூஜை நடக்கிறது. அதைத் தொடர்ந்து காலை 8 மணிக்கு கலாசந்தி பூஜை நடக்கிறது. மதியம் 12 மணிக்கு உச்சிகால பூஜை நடக்கிறது. சூரியன் மறையும் வேளையில் மாலை 6 மணிக்கு சாயரக்ஷை பூஜை நடக்கிறது. இறுதியாக இரவு 8 மணிக்கு அர்த்த ஜாம பூஜை நடந்து நாள் முடிகிறது. மற்றும் சிறப்பு நாட்கள் மற்றும் திருவிழாக்கள் இந்த தெய்வீக இருப்பிடத்திற்கு மேலும் ஒரு அழகை சேர்க்கின்றன. விசேஷ நாட்கள் இங்கே ரொம்பவே முக்கியம். தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி போன்ற பண்டிகைகளின் போது கோயில் ஊர்வலங்கள் இசை மற்றும் பக்தியால் நிரம்பி வழிகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். அது மறக்க முடியாத அனுபவத்தை தருகிறது. கோயிலுக்கு வரும் பெண்கள் சேலை அல்லது சுடிதார் போன்ற பாரம்பரிய உடைகளை அணியுங்கள். இது கோயிலின் பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளை முழுமையாக தழுவுவதற்கான அழகான வழியாகும். அது புனித இடத்திற்கு மரியாதை காட்டுவதற்கான வழியுமாகும். நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தால் திருப்போரூர் முருகன் கோயிலை தவறவிடாதீர்கள். இது வெறும் சுற்றுலா தலத்தை விட அதிகம். இது தென்னிந்தியாவின் பாரம்பரியம் மற்றும் பக்தியுடன் உங்களை ஆழமாக இணைக்கும் ஆன்மீக அனுபவம்.
திருப்போரூர் முருகன் கோவிலுக்குச் செல்வது என்பது ஆன்மீகப் பயணம் மட்டுமல்ல, கடந்த காலத்திற்கு ஒரு பின்னோக்கிய பயணமாகும். அது நம்மை நமது வளமான கலாச்சார பாரம்பரியத்துடன் இணைக்கிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் சென்னைக்கு அருகில் இருந்தால் இந்த புனித கோவிலுக்குச் சென்று அதன் தெய்வீக சக்தியை அனுபவியுங்கள். அதுவரை முருகப்பெருமானின் ஆசிகள் உங்களுடன் எப்போதும் இருக்கட்டும். இந்த ஆன்மீக பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் லைக் செய்து மேலும் பண்பாட்டு பயணங்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முறை வரை இனிய பயணங்கள் தொடரும்.
Amazing!